அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு Trainல் ஒரு கர்ப்பிணி பெண்ணை தள்ளி விட்டு அந்த கர்ப்பிணி பெண்ணோட கரு கலைஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துச்சு மக்களே. நம்ம இந்த நியூஸில் நமக்கு என்ன விசித்திரமாக ஒரு விஷயம் பார்க்க முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த பேட்டியில் அவன் ட்ரெஸ்ஸை ட்ரெஸ்ஸை அவுத்தான் அப்படின்ற வார்த்தை விட்டுருப்பாங்க. இப்போது ட்ரெஸ்ஸை அவுத்தான் அப்படிங்கிற வார்த்தையை விடும் பொழுது இந்த இடத்துல அந்த பர்டிகுலர் ஹேம்ராஜ் அப்படிங்கிற அந்த அக்யூஸ்டு எந்த இடத்துல வேணாலும் யார்கிட்டாலும் ட்ரெஸ் அவுத்துட்டு அவன் போயிட்டுருக்கானா, இப்போ என்ன மாதிரியான ஒரு ஆள் அப்படிங்கிற சந்தேகம் எழுந்தது மக்களே. இந்த இந்த வழக்கை விசாரித்து பார்க்கும் பொழுது பல தகவல் இருக்கிற தகவல் கிடைச்சிருக்கு நம்ம சொல்லலாம். டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜோலார்பேட்டு போயிட்டு இருக்கக்கூடிய Trainல் பார்த்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணி பெண், நான்கு மாத கர்ப்பிணி பெண்ணை தள்ளி விட்டு அவங்க வந்து அவங்களோட சிசு கலைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு நியூஸ் பார்த்துருப்போம் மக்களே. அந்த நியூஸில் பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமான வார்த்தை வந்து அந்த சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண் சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த என்ன இந்த இதோடைய எஸ்ஓசி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். திருப்பூர்லேருந்து திருப்பதிக்கு போகக்கூடிய ஒரு train, ஒரு எக்ஸ்பிரஸ் train. அந்த Trainல் ஒரு நான்கு மாத கர்ப்பிணி, அவங்க வந்து திருப்பூரில் இருக்கிறாங்க. அவங்களுடைய சொந்த ஊர் திருப்பதின்னு சொல்லப்படுது. அந்த பெண்ணுக்கு வந்து ஆல்ரெடி கணவர் இருக்கார், ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிற தகவல் கிடைக்கப்படுது. அந்த பெண் திருப்பூர்லேருந்து திருப்பதிக்கு ட்ராவல் பண்ணுறாங்க ஒரு ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் Trainல். அப்போ ஜோலார்பேட் அவங்க அவங்க இருக்கிறது விமன் கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. அப்போ ஜோலார்பேட்டில் ஒரு நபர் Trainல் ஏறுறார். Trainல் ஏறினவன் நேராக வந்து யாருமே இல்லை அந்த கம்பார்ட்மெண்ட்டில். ஜோலார்பேட்டில் இறங்குறவங்க இறங்கிட்டாங்க, பட் அந்த கம்பார்ட்மெண்ட் எம்டியாக இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த பெண்கிட்ட பிரச்சனை பண்ணியிருந்திருக்கான் அப்படிங்கிற விஷயம். அப்போது இந்த பெண்கிட்ட அவன் என்னென்ன பிரச்சனை பண்ணான் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அந்த பெண் மருத்துவமனையிலேருந்து பேச இந்த வீடியோ பார்த்துடலாம் மக்களே.
அங்கேருந்து ஜோலார்பேட்டுக்கு வரப்போ லேடிஸ் எல்லாம் இறங்கிட்டாங்க.
ம். ம்.
Train மூவ் அப்புறம் ஒருத்தன் ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டானா.
ம்.
அப்புறம் கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் அமைதியாக தான் இருந்தான். அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் கழித்து அவன் வந்து என் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு பார்த்தானா, ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடுச்சு.
ம். ம்.
வந்துட்டு முடியை பிடிச்சி டர் தரன்னு இழுத்துட்டு வந்து அந்த வாசலில் வந்து போட்டு தள்ளி விட்டானா.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரில. அப்புறம் நூற்றி எட்டு வந்து ஆம்புலன்ஸ் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் சேர்த்துருக்குறாங்க.
தலையில அடிபட்டுருச்சு. கை, காலு ரெண்டுமே அடிபட்டுருக்குது.
தலையில், கை, கால், இடுப்பு எல்லா இடத்துல அடி.
ம். போலீஸ்காரன் வந்து பார்த்துட்டு போனானா?
போலீஸ்காரெலாம் வந்து பார்த்து என்கொயரிக்கெல்லாம் எழுதி வச்சு எழுதிட்டு போய்க்கிறாங்க.
ம். சரி, ஓகே.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, ட்ரெஸ்ஸை கலட்டினா அப்படின்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. இப்போ ட்ரெஸ்ஸை கழட்டினா அப்படின்னா யார் ட்ரெஸ்ஸை கழட்டினா அப்படிங்கிற தெளிவு இல்லாமல் இருக்குது. ஏன்னால் இந்த நபர் ஒரு சைக்கோவா, சைக்கோபேத்தட்டிக்காக உள்ளே வந்து யாரோ ஒரு தெரியாத எக்ஸ்ஒய்செட்டோடைய போயிட்டு அவங்ககிட்ட பிரச்சனை பண்ணி அவங்க ட்ரெஸ்ஸை கழட்ட முற்பட்டிருக்கானா, இல்லை என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து அந்த பெண் கொடுக்காமல் போயிருந்தார்கள். ஸோ இங்கே விசாரித்து பார்க்க என்ன தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா, ஜோலார்பேட் ரயில்வே ஸ்டேஷனில் இந்த ட்ரெயினில் இவன் ஏறியிருக்கான். ஏறிட்டு அந்த பெண்ணை பார்த்துருக்கான். அந்த பெண் அந்த நபருக்கு ஆல்ரெடி தெரிந்த பெண்ணாக இருப்பதாக தெரிகிறது. ஸோ இந்த இடத்துல அந்த பெண்கிட்ட ஏதோ ஒரு சண்டை, ஒரு பேச்சுவார்த்தை போகுது. அந்த பெண் அதற்கு மறுத்திருக்கிறார். மறுத்ததுக்கப்புறம் நாலு மாதம் கர்ப்பமாக இருக்கேன், என்னை உற்றுன்ற வார்த்தையை அந்த பெண் சொல்லியிருக்காங்க. இவன் அதெல்லாம் விட முடியாது, நான் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணியிருக்கான். கம்பல் பண்ணிவிட்டு டாய்லெட்க்கு போயிட்டு அவன் ட்ரெஸ்ஸை பூரா கழட்டிட்டு நியூடாக வெளியே வந்திருக்கிறான். அந்த ட்ரெயினில் யாருமே இல்லை அப்படிங்கிறது கூடுதல் தகவல். ஸோ அந்த பெண் அதை பார்த்ததும் பதறி போயிட்டாங்க. பதறி போய் கத்தியிருக்காங்க. செயினை பிடிச்சி இழுக்க முற்பட்டிருக்காங்க. அப்போது அவன் கையை உடச்சி விட்டான். ஸோ அந்த பெண் கையை உடச்சி விட்டு செயினை இழுக்க விடாமல் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு கத்தினாலும் வெளியே கேட்காத அளவுக்கு train இருந்திருக்கு, ட்ரெயினோட ஸ்பீடு இருந்திருக்கு, எக்ஸ்பிரஸ் train அப்படிங்கிறதுனால. நான் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிடுவேன், ஒழுங்காக என் கூட இணங்கிருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை செக்ஸ் பண்ணுறதுக்கு முற்பட்டிருக்கான். சரி, இதுக்கு வந்து பொண்ணு ஒத்து வராமல் இருந்திருக்கிறாங்க, அடிச்சிருக்கிறாங்கன்றதுனால அவனுக்கு கோவம் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த கிட்டத்தட்ட ஜோலார்பேட்டிலேருந்து டுவோர்ட்ஸ் அது வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்றதுனால it is it was travelling towards Katpadi. So Katpadi junction நோக்கி வந்துட்டு இருந்த அந்த இடத்துல காட்பாடி ஜங்ஷன் அங்கே நிறைய பேர் ட்ராக்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த பெண் வந்து இவன் இந்த இதுக்கு இணங்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தால் தள்ளி விட்டுறாம உள்ளேருந்து அந்த பெண் கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த வேகத்தில் train பாட்டு போயிடுச்சு. ஃபஸ்ட்டு தற்கொலை முயற்சின்னு நினச்சிருக்கிறாங்க போல இருக்கு அங்கே வேலை பார்த்தவங்க. ஏன்னா ட்ராக்ல வேலை பார்க்குறவங்க ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்து தற்கொலை முயற்சி நினச்சிருக்காங்க. பார்த்தா அந்த பெண் தற்கொலை முயற்சி தான் பண்ணல, தள்ள அடிபட்டு அந்த பொண்ணு கத்துது, ஐயோ என்னை காப்பாற்றுன்னு கத்துது. அதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்கவங்க அங்கே வந்தவங்க புரிஞ்சிருக்கு இந்த பொண்ணு விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த பொண்ணை தூக்கிட்டு பக்கத்தில் அரசு மருத்துவமனைக்கு போகிறாங்க. போய் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த பொண்ணு ஃபோர் மந்த்ஸ் ப்ரெக்னென்ட்னு தெரிய வருகிறது. ஸோ தலையில் ஃபுல்லாக பெரிய அடி, அந்த பொண்ணுடைய முடியை பூரா வந்து அந்த ஃப்ரண்ட்டை மட்டும் ஷேவ் பண்ணிவிட்டு அங்கே ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க. ஸ்பைனல் கார்டு வந்து ஸ்பைனல் கார்டு வந்து டிஸ்லோகேட் ஆகிட்டுருக்கு. கையை அவனே உடச்சி விட்டான், கை ஃப்ராக்சர் இருந்திருக்கு. அதற்கு பிறகு தான் அந்த பெண்ணிடம் சிகிச்சை கொஞ்சம் பெற்று அதுக்கப்புறமா வந்து போலீஸ் ஸ்டேஷன் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க அந்த ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸே. ஸோ போலீஸ் போயிட்டு விசாரிக்கும் பொழுது தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பெண் கூறுகிறாங்க. அந்த வீடியோ பார்த்துருப்போம். அதற்கு பிறகு சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அவங்க தேடும் பொழுது தான் அது ஹேம்ராஜ் அப்படிங்கிற நபர்னு தெரிய வருகிறது. ஹேம்ராஜை போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. கூட்டு வந்து காலைல மாவு கட்டு போட்டு விட்றாங்க போலீஸ். அதற்கு பிறகு இந்த இடத்துல போலீஸ் ரயில்வே ரயில்வேஸ் மட்டும் ஐம்பதுனாயிரம் ரூபா நிவாரணம் கொடுக்கறதா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து த்ரீ லேக்ஸ் கொடுத்துருக்க கொடுக்கறதா அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுடைய மருத்துவ செலவு பூராத்தையுமே அவர் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்துக்குன்றதை அறிவிச்சிருக்கார். இது ஒரு புறம் இருக்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலிருந்து அந்த பெண்ணை சிஎம்சிக்கு மாற்றி விடுறாங்க. ஏனென்றால் அந்த பெண்ணுடைய கரு இறந்து விட்டது. கரு வந்து அதிர்ச்சியில் வந்து அது உயிரோடு இருந்ததே பெரிய விஷயமாக இருந்திருக்கிறது. கரு இறந்து விட்டது, நான்கு மாத கரு. ஸோ நான்கு மாத குழந்தைய வெளியே ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும் அப்படின்றத பார்க்குறாங்க. அண்ட் மோரோவர் டிஸ் டிஸ்லோகேட் ஆகிருக்கிறதுனால இங்கே ஊசி போட்டு எடுக்கிறதுல ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குன்ற தெரிய வருகிறது. சிஎம்சிக்கு மாற்றி விட்டு அந்த இடத்துல அந்த பெண்ணிற்கு ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பேசுகிற இந்த சூழ்நிலை சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கரு எடுக்க எடுக்கப்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பெண் புழைச்சாங்களான்றது சந்தேகம்தான் மக்களே. ஏனென்றால் அங்கே ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குன்றதுனால தான் அங்கே லோக்கல் ஹாஸ்பிட்டல் அதை பண்ண மாட்டேன்னு சொல்லி அமைச்சிருக்கிறாங்க சிஎம்சிக்கு. பிழைத்திருக்க வேண்டும் அந்த பெண், பிழைக்காமல் இருந்திருந்தால் நான் செய்தி வந்திருக்கும். ஸோ கரு எடுக்கப்பட்டாகிவிட்டது என்ற தகவல் மட்டும் கிடைக்கப்பெறுகின்றது. ஸோ இதுதான் இந்த கேஸுடைய அவுட்லைன் மக்களே. இதில் ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். அவனுடைய ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட பாலியல் ரீதியாக தொந்தரவு பண்ணியிருக்கான். அந்த பொண்ணை வந்து உடலுறவு கூப்பிட்ருக்கான், ரைட் ட்ரையலாக கூப்பிட்ருக்கான். அப்போ அந்த பொண்ணு என்னை விட்டுடு, வேண்டாம், எனக்கு நாலு மாதம் வந்து நான் கன்சீவாக இருக்கேன், விட்டுருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கெஞ்சுறப்போ நான் அவனை விட்டுறேன், நான் அடுத்த செஷன் இறங்கி போயிடுவேன், நான் விட்டுறேன், இப்போ மட்டும் ஒழுங்காக வான்னு அந்த பொண்ணை வற்புறுத்தியிருக்கான். அப்போ இந்த ஒரு வற்புறுத்தல், இந்த ஒரு ரைட்டான விஷயம் அப்படிங்கிறலாம் ஒரு தேர்ட் பர்சன், யாரோ ஒருத்தவங்க ரோட்டில் போகிறவங்க திடுதிப்புன்னு பார்க்குற அக்வைடன்ஸில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது தெரிந்த பெண்ணிடம் இது இப்படி நடந்துக்கிட்டு இருந்திருக்கான் அப்படிங்கிறது நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இந்த நபர் ஹேமராஜ் அப்படிங்கிறவன் இது ஃபஸ்ட் டைமாக பண்ணுறானா அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது மக்களே, இங்கே தான் அதிசயம் என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹேமராஜுக்கு இது வந்து ஃபஸ்ட் டைம் கிடையாது. அவன் மீது ஆல்ரெடி நிறைய வழக்குகள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட மூணு கேஸ் அவன் மேலே இருக்குது அப்படிங்கிற தகவல் கிடைக்கப்பெறுகின்றன. மூணுமே இதே மாதிரி கேஸ் அப்படிங்கிறது தான் இங்கே ஹைலைட். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் அவன் வந்து அம்பத்தூரில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். அந்த சமயத்தில் அந்த அவன் வந்து இதே மாதிரி காட்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயினில் இதே மாதிரி ஒரு பொண்ணை மிஸ்பிஹேவ் பண்ணி தள்ளி விட்டுருக்கான் அவன் உள்ளேருந்து வெளியே. அந்த பொண் இறந்ததாகவும் ஒரு தகவல் கிடைக்கின்றன, இல்லை அவங்க புழைச்சாங்கன்ற தகவலும் கிடைக்கப்படுன, டுவலாக கிடைக்கிது நமக்கு. ஸோ காட்பாடியில் இதே மாதிரி ஒரு பெண்ணிட்ட ட்ரெயினில் போகும்பொழுது இதே மாதிரி தள்ளி விட்டுருக்கிறான். அப்போ அம்பத்தூரில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். தள்ளி விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் இதை போலீஸ் கம் போலீஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க கேஸு. அதற்கு பிறகு அவனை யாரும் கண்டுபிடிச்சி ரிமாண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவனை கூண்டாஸில் போடுறாங்க. போட்டதுக்கு பிறகு பதினோரு மாதம் கூண்டாஸில் இருந்துட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவன் வெளியே வரான். கூண்டாஸ் உடஞ்சி வெளியே வரான். வெளியே வந்ததுமே மறுபடியும் அங்கே வந்து அவன் அம்பத்தூரில் தான் வந்து வேலை பார்க்க போகிறான். அந்த சமயத்தில் அவன் வந்து ஒரு பெண்ணுக்கு ஃபோன் பண்ணுறான். அந்த பெண்ணுடைய பெயர் வந்து தீபா.
அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை புளியந்தோப்பை சேர்ந்த ஒரு பெண். அவங்க பாரிஸில் பூர்விகாவில் ஒர்க் பண்ணிட்டுருக்கும் பொழுது இவனும் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த சமயத்தில் பழக்கமாயிருக்கு, ரெண்டு பேரும் ஒரு கலீக்ஸாக பழக்கமாயிருக்கு. அந்த சமயத்தில் தீபா அவர்களுக்கு திருமணமாகியிருக்கு. திருமணமாக ஏதோ கருத்து வேறுபாடு காரணமாக அவங்க கணவரை பிரிஞ்சிருந்திருக்கிறாங்க. ஸோ அதற்கு பிறகு அம்மா வீட்டை தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் வந்து ஜெயிலுக்கெலாம் போயிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு இந்த தீபாவுக்கு ஃபோன் போட்டு பேசி தான் தப்பே பண்ணலன்னும் அந்த பொண்ணு தெரியாமல் விழுந்துச்சு அப்படின்னும் ஒரு கதையாக சொன்ன உடனே இந்த தீபா நம்புகிறாங்க. அந்த சமயம் இவங்க கஷ்டத்தை அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்ல ஆரம்பித்து இப்போ அவங்களுக்கு தேவை என்னென்னா, அவங்க வீட்லேயே ஆன்லைன் மூலியமாக துணிலாம் விற்றுக்கிட்டு விற்றுக்கிட்டு ஏதோ வியாபாரம் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னும் தீபா அவர்கள். அதற்கு பிறகு அவங்களுக்கு இப்போது அவசர தேவை அப்படிங்கிறது ஒரு ஜாப் அப்படின்னும், ஏன்னா இப்போ அடுத்த அவங்க குழந்தை ஒன்று இருக்குது, கணவர் வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினால ஜாப் எதிர்பார்த்துருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துருக்காங்க. அப்போ இவன் சொல்லியிருக்கான், நான் இப்போ வந்து ரயில்வேஸ் தான் ஒர்க் பண்ண போகிறேன், எங்கள் ஜாப் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்திருக்கான். அப்புறம் ரயில்வேஸ் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருந்திருக்கான். அதற்கு சான்றாக பார்த்தீங்கன்னா ரயில்வேஸில் அவன் ட்ரெயினை ஓட்டுற மாதிரியான ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணுறான். அந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் மக்களே. வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ இது பார்க்கும் பொழுது இவன் எப்படி train ஓட்ட முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவனுக்கு கூண்டாஸை உள்ளே போட்டு வெளியே வரான். கூண்டாஸை பிரேக் பண்ணிட்டு தான் வெளியே வந்தாலும் but but criminal case criminal case வந்து இவன் வந்து ரயில்வேஸில் train டிரைவராக நான் இருக்கிறேன், நான் ரயில்வேஸ் நல்லா கை சம்பளம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்கிறதுக்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்ணும் விதமாக ஒரு வீடியோவும் போடுறான் அவனுடைய இன்ஸ்டாகிராமில். ஸோ இன்ஸ்டாவில் போ இன்ஸ்டா ஹேண்டில் போடுறான். போட்டதுக்கு பிறகு இதை பார்த்து தீபா அவர்கள் நம்புகிறார்கள். இப்போ வேகன்சி இருக்குது, இந்த வேகன்சியில் நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு நான் ஒரு புக்கு ஒன்று தரேன், அந்த புக்கை படித்தா எல்லா கொஷின்ஸும் அங்கேருந்து தான் கேட்பாங்க, ஈஸியாக ஃபில் ஈஸியாக நீ வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம், வேகன்சிக்குள்ளே வந்துடலாம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஒரு நாட் ஒன்று வைக்கிறான். ஸோ அந்த புக்கை வாங்குறதுக்காக தீபா அவர்கள் வந்து கூப்பிட்றான். கூப்பிட்றது எங்கே கூப்பிட்றான்னு பார்த்தீங்கன்னா குடியாத்தத்துக்கு கூப்பிட்றான். ஸோ கரெக்டாக April fourteen two thousand twenty four அன்னைக்கு தீபா அவர்கள் இந்த புக்கை வாங்குறதுக்கு குடியாத்தம் போகிறாங்க. போனவங்க திரும்ப வரவே இல்லை. ஏப்ரல் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு, ஃபோர்டீன்த் வரல, வெயிட் பண்ணுறாங்க. அவங்க அம்மா அவங்க அம்மா கிட்ட தான் இருந்து இருந்துட்டு இருக்கிறாங்க தீபா அவர்கள். வெயிட் பண்ணுறாங்க, பொண்ணு வரலன்னு ஏப்ரல் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு போயிட்டு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ஃபிஃப்டீன் ஆகுது, சிக்ஸ்டீன் ஆகுது, செவன்டீன் ஆகுது, கிட்டத்தட்ட அவங்க ஃபோன் பண்ணால் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, ஃபோனும் ரீச் ஆகலை, என்ன பண்ணுறேன்னு தெரியல அவங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட அவங்க பெண் மிஸ்ஸிங் ஆகி ஏப்ரல் எயிட்டீன்த் அன்னைக்கு அவங்க ஃபோன் வந்து ஆன் ஆகிருக்கு. அப்போ இந்த ஃபோன் மூலயமா வேறு ஏதோ ஒரு நம்பருக்குலாம் வந்து ஃபோன் போட்டு பேசுகிற மாதிரி அது வந்து ஒரு இது காமிச்சிருக்கு. டவர் லொக்கேஷனை பிடிச்சி போலீஸ் போய் அந்த பொண்ணு யார் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கன்றத நபரை பிடிக்கிறாங்க. பிடிச்சி அது ஒரு ஸ்கூல் போகிற பொண்ணு, ஒரு ஸ்கூல் போகிற பொண்ணு ஐஃபோன் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ ஏதுமா உனக்கு ஐஃபோனு கேட்டோடனே, நான் இந்த மாதிரி குடியாத்தம் ட்ராக்கில் இருந்துச்சு சார், நான் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டுருப்பேன், அப்போ இந்த ஃபோன் அழகாக இருந்துச்சு எடுத்துக்கிட்டேன், ஆன் பண்ண ஆன் ஆகிடுச்சு, ஸோ நான் அடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுன்னு அந்த பொண்ணு இன்னொருத்தனாக பேசியிருக்கிறாங்க. எங்கே இருந்துச்சுன்னு கேட்டிருக்கிறாங்க, இங்கே இருந்துச்சுன்றதை காமிச்சிருக்காங்க. அப்போ இந்த ஃபோனை எடுத்துகிட்டு லாஸ்ட் டயல் நம்பர்ஸை பார்த்துருக்குறாங்க போலீஸ். அதில் ஹேம்ராஜ் நம்பர் இருந்திருக்கு. ஸோ ஹேம்ராஜ் யாருன்றதை ஃபோன் போட்டு ட்ராக் பண்ணுறாங்க. ட்ராக் பண்ணால் இப்போ தான் கூண்டாஸில் வெளியே வந்த ஒரு அக்யூஸ்டுன்னு தெரியுது. அப்புறம் ஹேம்ராஜை போயிட்டு ட்ராக் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறாங்க போலீஸ். இது அரெஸ்ட் பண்ணுறது என்றைக்கு நாள் ஏப்ரல் டுவெண்ட்டி செவன்த் அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஏப்ரல் ஃபோர்டீன்த்து காணாமல் போன தீபாவை ஏப்ரல் டுவெண்ட்டி செவன்த்து தான் அதற்கு நெருங்குறாங்க போலீஸ், யார் அக்யூஸ்ட் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு அக்யூஸ்டு நெருங்கலை, ஜஸ்ட் சஸ்பெக்டட் மக்களை பண்ணி உள்ளே போய் கேட்குறாங்க. ஹேம்ராஜ்ன்றவன் அப்போ தான் சொல்கிறான், நான் தான் கொன்னுட்டேன் அப்படிங்கிறான். ஏன்டா கொன்ன அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் ரொம்ப நேர்மையாக தான் நான் வந்து பழகினேன் அந்த பொண்ணுக்கிட்ட, அந்த பொண்ணை தப்பாக பழக ஆரம்பிச்சிட்டா, இங்கே குடியாத்தத்துக்கு வந்தா வந்து என்ன ஒரு மாதிரி என்கிட்ட இப்போ பிஹேவ் பண்ணிட்டா, நான் கொன்னுட்டேன் அப்படிங்கிறான். அப்போ போலீஸ் கேட்குறாங்க, அப்படி பிஹேவ் பண்ணால் நீ ஒதுங்கி போகணும், இல்லை திட்டி விடணும், நீ எப்படி கொன்ன அப்படிங்கிறாங்க. கத்தி வச்சுருந்தா கொன்னுட்டேன் அப்படிங்கிறான். கத்தியை நீ வச்சுருந்த அப்படிங்கிறாங்க. ஸோ முன்னுக்கு போய் முரண்பாக பேசிகிட்டு இருக்கிறோன்னே சரி எங்கடா கொன்னேன்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு இடத்த ஒன்று காட்டுறோம். அந்த இடத்திற்கு பெயர் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் ரோடு மலை அடிவாரம். அப்போ அங்கேருந்து எட்டி பார்த்தால் அந்த இடத்துல தீபா அவர்கள் fifteen days almost thirteen fourteen டேஸில் அழுகின நிலையில் அவங்க பிணமாக இருக்கிறாங்க. கீழே போய் பாடியை செக்யூர் பண்ணுறாங்க. இவனை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறாங்க போலீஸ். செக்யூர் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் அனுப்பி வைக்கிறாங்க. பிஎம்மில் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து லெஃப்டில் வந்து ஆழமான ஒரு வெட்டு போட்டிருக்கான்றது தெரியுது. மற்றபடி வெஜனல் பார்ட்ஸ்லாம் வந்து இன்டாக்டுன்னு போடுறாங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் மக்களே. இங்கே மட்டும் வெட்டியிருக்கான், தாறுமாறாக கழுத்துக்கிட்ட மட்டும் வெட்டி கொலை பண்ணியிருக்கான்ற மட்டும் தெரிகிறது. ஸோ அதற்கு பிறகு அவனோட விசாரணை பண்ணும்போது தெரிகிறது, அந்த குடியாத்தத்திலுக்கு வர சொல்லியிருக்கான். வர சொல்லிவிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட மலையடிவாரத்தை கூட்டு போயிருக்கான். கூட்டு போகிறப்ப என்ன இங்கே கூட்டு போகிறேன்னு கேட்டதுக்கு, இல்லை அவங்களை கொஞ்சம் பேசணும் வான்னு கூட்டு போயிருக்கான். பேசின வான்னு கூட்டு போயிட்டு இவன் தான் இந்த மாதிரி உன் கணவர் உன் கூட இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ரேப் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட செக்ஸ் வச்சு கேட்டிருக்கிறான். அப்போ அந்த பெண் வந்து இல்லை இல்லை நான்லாம் அப்படிலாம் நான் எதிர்பார்க்கல ஒன்றுன்னு சொல்லிட்டு அந்த பெண் சொன்னதுமே அங்கேருந்து கிளம்ப முற்பட்டிருக்காங்க. கிளம்ப முற்பட்ட பொழுது இவன் அந்த பெண்ணை அடித்து கொலை செய்திருக்கிறான்.
கொலை செஞ்சுட்டு ஃபோன் எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு ஃபோனை கொண்டு போய் ட்ராக்கில் போட்டு போயிட்டுருக்கான். அதற்கு பிறகு அந்த ஃபோனை தான் இந்த ஸ்கூல் போகிற பொண்ணு எடுத்து பேசி அதன் மூலியமாக கேப்சர் பண்ணப்பட்டதாக இந்த வழக்கு முடிவுக்கு வந்தது. பட் என்னென்னா குடியாத்தம் போலீஸ் இந்த கேஸ் ரெஜிஸ்டர் பண்ண போலீஸ் பார்த்தீங்கன்னா இது ஏதோ வந்து கள்ளக்காதல் அப்படிங்கிற மாதிரி இந்த கேஸை முடிச்சிருக்காங்க மக்களே. இப்போது இவன் ஆல்ரெடி அம்பத்தூர்லேயும் அம்பத்தூரில் வேலை பார்த்துட்டு சமயத்தில் காட்பாடி கிட்ட ஒரு பொண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே மாதிரி தள்ளி விட்டு தள்ளி விட்டுருக்கான். அடுத்தது இதே மாதிரி Trainல் வர சொல்லி இந்த பெண்ணை தீபான்ற பெண்ணையும் கொலை பண்ணியிருக்கான். அடுத்தது இப்போ இந்த ம இந்த பெண்ணை கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்கான். இப்போது இதில் ஒரு ஆஸ்பெக்டில் யோசிச்சு பார்க்கலாமே. உங்களுக்கு இந்த தீபா அவர்களுடைய கேஸை விசாரித்த குடியாத்தம் காவல் காவல்துறை, குடியாத்தம் காவல் நிலையத்தை சேர்ந்தவர்கள், இது வந்து கள்ளக்காதல் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்லேயே நீங்கள் எடு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த ஆஸ்பெக்ட்லேயே பார்ப்போம் ஒரு ஆஸ்பெக்டில். அப்போது கள்ளக்காதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு எதுக்கு கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் வேண்டும். அவன் இத்தனை பேர்கிட்டையும் அவனுடைய ஒரே எம்மோ பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள்கிட்ட பேசுகிறான், அந்த பெண்களை ஒரு இடத்துக்கு வர வைக்கிறான், வர வச்சு அவன் செக்ஸுக்கு கூப்பிட்றான், அந்த பெண்கள் மறுக்கிறார்கள், மறுத்ததுனால கொலை பண்ணுறான் அப்படிங்கிற தெளிவாக இருக்குது. அப்போ இது எப்படி கள்ளக்காதலாக வர முடியும் அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் மார்க் இருக்குது மக்களே. அடுத்தது இவனை பொறுத்தளவுக்கு இவனுடைய மாடல் சூப்பராண்டி வச்சு பார்க்கும் பொழுது ஒரு சைக்கோபேத் மாதிரி இவன் பிஹேவ் பண்ணுறானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருகிறது. இப்போ இவங்களுடைய பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்குறோம் யாருன்னு சொல்லிட்டு. இவங்க அப்பா, இங்கே சைடில் ஃபோட்டோ பார்க்கலாம். அம்மா அப்பா வந்து ஹேண்டிகேப்ட் ஆகிடுறாரு. இவர் என்ன வேலை பார்த்தாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர் திருட்டு வேலை பார்த்துட்டு இருந்தார், திருடிக்கிட்டு இருந்தார், திருட்டு திருடராக கூட இருந்திருக்காரு, இவர் மேலே கேஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகிறது. இதனை காவல்துறை நீங்கள் கிராஸ் செக் பண்ணாலும் சரியாக இருக்கும். அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வட்டி கூட்டு சம்பாரிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. இவங்க சொந்த வீடு வச்சுருக்கிறாங்க. இவங்க எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழாலத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் சொந்த வீடு வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்பா கால் முடியாதவர் ஆகிட்டார், அம்மா வட்டி கூட்டு வட்டி கூட்டுட்டு இருக்கிறாங்க. இவன் இவன் தம்பி இவன் தம்பி வந்து ஆர்மியில் இருக்கார், சிஆர்பிஎஃபாக இருக்காருன்னு தெரிகிறது. இப்போ என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இப்படி ஒரு சைக்கோபேத்தட்டிக்கான ஒரு நபருக்கு எப்படி ரயில்வேஸில் வேலை கொடுத்துருக்காங்களா? எப்படி ரயில்வேஸில் Trainஐ ஓ இன்ஜினில் உட்காந்து இன்ஜின் ரூமில் உட்காந்து Trainஐ ஓட்டுற மாதிரி வீடியோஸ் வந்து நிறையா பப்ளிஷ் பண்ணிட்டுருக்காரு அந்த ஹேம்ராஜ்ன்றவன் எப்படி பப்ளிஷ் பண்ணுறான்? இப்போ இவன் மேலே ஒரு கிரிமினல் வழக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் இவனை எப்படி வேலை கொடுத்து Trainக்கு டிரைவராக வச்சுருக்காங்களா? எல்லாத்துக்கும் மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பண்ணப்பட்ட வழக்கு, காட்பாடியில் வந்து ஒரு பொண்ணை தள்ளி விட்டு அந்த வழக்கில் சார்ஜ் ஷீட் போடலையா இது வரைக்கும், இல்லை ட்ரையலை ஃபேஸ் பண்ணிருக்கானா, இன்னும் அந்த ட்ரையல் நடந்துக்கிட்டு இருக்கா, என்ன கண்டிஷன்ஸை இருக்குது அந்த கேஸுன்றது எதுவுமே தெரியவில்லை. But one thing is very sure, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே வருஷம் ஒரு பொண்ணை கொலை பண்ணிகிட்டு இருக்கான். ஒரே மாடல் சூப்பராண்டி. அந்த பொண்ணை வந்து எங்கேயாச்சும் பழகிறது. அண்ட் முக்கியமாக இதில் அந்த இந்த இடத்துல பூர்விகாவில் பழக பழகின இந்த பெண் தான் தீபா அப்படிங்கிற பெண். இப்போ என்னென்னால் இந்த பெண்ணிடம் நம்ம விசாரிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. என்னென்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவங்க தீபான்றவங்க இந்த பெண்ணை தான் வந்து அவன் தள்ளி விட்டு தள்ளி விட்டு அவங்க இறந்தே போயிட்டாங்க. இருபத்தி நாலு இப்போது சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீபான்றவங்க இப்போ இருபத்தி அஞ்சில் ஒரு பொண்ணை தள்ளி விட்டுருக்கான். இந்த பெண்ணிற்கும் தீபாவிற்கும் இல்லை காட்பாடியில் தள்ளிவிடப்பட்ட பெண்ணிற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? ஏனால் இவனுக்கு எப்படி இந்த பெண் பெண் வந்து பழக்கமாகிறார்கள்? ஒருவேளை இவங்க அனைவருமே பூர்விக்கால ஒன்றா ஏதோ சமய சம்பவ சமயத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களா, இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் லிங்க்கில் இருக்கிறாங்களா? ஏனால் இவன் எந்த அடிப்படையில் எந்த ஆஸ்பெக்டில் இவன் இந்த மாதிரி பெண்கள்கிட்ட ஃப்ரெண்டு பிடிக்கிறான் ஃபஸ்ட்டு. ஸோ இதனை காவல்துறை விசாரிக்க வேண்டும்ன்றது நம்முடைய தாழ்மையான ஒரு கோரிக்கை மக்களே. ஏனால் பூர்விக்கால ஒர்க் பண்ணும்போது தான் அங்கே நிறைய பெண்கள் ஒர்க் பண்ணுவாங்க, பார்த்துருப்போம். அந்த ஒரு கான்டாக்டில் வச்சு தான் இவன் நிறைய பேர்கிட்ட அப்படியே ஸ்லோவாக பேசி அதன் மூலிமா யார்கிட்டயா ஃப்ரெண்டு பிடிச்சி அவங்ககிட்ட போயிட்டு இந்த மாதிரி அவன் செக்ஸுக்கு வந்து உடன்படுத்த ட்ரை பண்ணுறானா அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தால், சப்போஸ் அது இங்கே அது இங்கே வந்து கனெக்டிங் டாட்ஸில் வருது அப்படின்னால் அப்போது Hemraj should have been a psychopath. ஏனால் வருஷம் ஒரு பொண்ணு இதே ஆஸ்பெக்டில் இதே மாடல் சுப்ராண்டியில் ஒரு தெரிஞ்ச கான்டாக்டில் இருக்கக்கூடிய பெண்ணை அவன் பிடிச்சி அவங்ககிட்ட பழகி ஃபோன் பேசி எங்கே போயிட்டுருக்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு தெரிஞ்சு அதே Trainல் அவன் ஏறி போய் அந்த பொண்ணை பலவந்தப்படுத்த ட்ரை பண்ணி அதுக்கு ஒத்து வரலன்னு இந்த பொண்ணை கொலை பண்ணுறான், தள்ளி விட்டு கொலை பண்ணுறான் அப்படின்னால் then this is not a C the not a simple case மக்களே, it's a serious offence நம்ம சொல்லலாம். இதனை காவல்துறை கொஞ்சம் சீரியஸாக பார்க்க வேண்டும். ஏனால் இந்த வழக்கில் இதுவரை அந்த பெண் இறக்கவில்லை, இப்போ ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க, அடுத்து வெளியே விட்டுருவாங்க, பெயிலில் வெளியே வந்துடுவான். வந்து மறுபடியும் ஒரு பெண்ணை அவன் செய்தானேயானால் இப்போ பண்ணக்கூடிய இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன்ஸுடைய ஒரு சின்ன தவறுதலால் மறுபடியும் ஒரு பெண் இறக்கக்கூடாது, இல்லை பாதிக்கப்படக்கூடாது. ஸோ இந்த மூன்று பெண்கள், ரெண்டு பெண் ஃபஸ்ட்டு காட்பாடியில் இந்த பெண் இறந்ததாக ஒரு தகவல் இருக்கின்றது, அது கன்ஃபார்மாக செக் பண்ணி பார்க்கணும் போலீஸ். இருபத்தி நாலு தீபான்றவங்க இறந்தே போயிட்டாங்க. இருபத்தி அஞ்சு இப்போது அந்த பெண் என்ன நிலைமையில் இருக்காங்கன்றதுன்னு வெளியே வரல செய்திகள். இப்போது இந்த பெண்கள்லாம் எங்கிருந்து லிங்க்ஸ் ஆக லிங்க் ஆகிறாங்களான்றதை காவல்துறை விசாரிக்க வேண்டும். இந்த ஹேம்ராஜ் இதே வேலையாக பண்ணிகிட்டு இருக்கான்றது இங்கே தெளிவாக தெரிகிறது. இந்த ஹேம்ராஜை உடனடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேஸ்லேயோ இல்லை இருபத்தி நாலு கேஸ்லேயோ சீக்கிரமாக சார்ஜ் ஷீட் போட்டு அதில் கன்விக்ஷன் கொடுத்து அவன் கன்விக்ட் பண்ணப்பட வேண்டும். வெளியே இருந்தானா இன்னும் பல பெண்கள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அண்ட் எல்லாத்துக்கும் மேலே he should be sent to a psychiatrist basically. இது எந்த மாதிரியான ஒரு மனநோய் அப்படிங்கிறதை ஆராய்ந்து அதனை குணப்படுத்த முடியுமான்றதையும் காவல்துறை பார்க்க வேண்டும் மக்களே. இந்த இப்படியே விட்டா வெளியே வந்தானால் மறுபடியும் ஏதாவது பெண் பாதிக்கப்பட வாய்ப்பு மிக மிக அதிகம் நினைக்கிறேன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.